ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்ட்ரு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்கங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்கு உடனே மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் நியூ ஹோலன் நாற்பத்தி ஏழு பத்து இதனோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க இன்சூரன்ஸு புக் நடப்புகள் எல்லாமே கரண்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளாச் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ஃபோர் ஃபோர் வீல் மூவிங்கில் இயங்கக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே காகலிங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் டிராக்டரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க டிராக்டரோட பிடிஎ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில்

டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்டர் கலப்பை ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்